மணமக்களாகிய நாங்கள் கிறிஸ்துவின் அன்பில் ஒருவருக்கொருவர் உண்மையுடன் வாழ்ந்திட இறைவனிடம் வரம் வேண்டி இச்செபத்தை ஒப்புக்கொடுப்போம். எங்கள் ஆண்டவராகிய இயேசுவுக்கும் திருச்சபைக்கும் இடையே உள்ள ஒன்றிப்பை போன்று மக்களின் வளர்ச்சிக்காகவும் அன்பு நிறை வாழ்வுக்காகவும் திருமணத்தை புனிதப்படுத்தியுள்ள இறைவா, நாங்கள் இருவரும் திருமணத்தின் அருளாசிரை வணக்கத்துடன் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்கள் கடமைகளை குறைவின்றி நிறைவேற்ற அருள்வீராக. ஒரே உடலாக இணைக்கப்பட்டுள்ள நாங்கள் கிறிஸ்துவின் அன்பில் ஒருவருக்கொருவர் உண்மையுடன் வாழ்ந்திடச் செய்தருளும். எங்கள் அன்பின் பிணைப்பை பிரிக்கக்கூடிய அனைத்து குறைபாடுகளிலிருந்தும் எங்களை காத்தருளும். ஒருவர் ஒருவரிடம் நாங்கள் காணும் சிறு குறைகளை அவ்வப்போது மன்னித்து மறந்துவிட்டு நீங்கா அன்பில் நாங்கள் இருவரும் நிலைத்திருக்கச் செய்வீராக. பொறுமை, தாழ்ச்சி, இரக்கம், தியாக உள்ளம் எங்கள் அணிகலன்களாக விளங்குவனவாக. இன்பத்தை ஏற்பது போன்றே துன்பம் எங்களை அடுத்து வரும்போது அதையும் உமது திருவுளத்துக்கு பணிந்து ஏற்று கிறிஸ்துவில் அதனை புனிதப்படுத்தும் பண்பினை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் தூய்மையும் அன்பும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்திடச் செய்வீராக. திருக்குடும்பத்தை நாங்கள் பின்பற்றி எந்நாளும் உம் திருவுளத்தை நிறைவேற்றிட எங்களுக்கு தேவையான அருள் உதவியை அளிக்க வேண்டுமென எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.